வணக்கம். ஓபிஎஸ் என்ன பண்ணார், அமித்ஷாட்ட என்ன பேசினார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். ஓபிஎஸ் அமித்ஷா சந்திப்பு நடந்தபோது பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து ஒரு தெளிவான ஒரு முடிவோடு தான் பேசியிருக்கிறார். நான் வந்து வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறேன், ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற ஒரு முறையில் கொண்டு வாங்க, அப்படி இல்லை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து பொதுச் செயலாளர் பதவியை பிடுங்குங்க, பிடுங்கி எனக்கிட்ட கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அமித்ஷாட்ட அவர் பேசியிருக்கார். இதை வந்து ஓபிஎஸ்ட்டை வந்து இதை எதிர்பார்க்கவே இல்லை. ஓபிஎஸ் பின்னணியிலேருந்து வேறு யாரோ வந்து இயக்குறாங்களோ, ஏன்னா ஓபிஎஸ் இந்த மாதிரிலாம் பேச மாட்டார். பொதுச் செயலாளர் பதவியை பிடுங்கி என்கிட்ட கொடுங்க, ஏன்னா இல்லைன்னா ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் திரும்பவும் மாற்றுங்க அப்படின்னு தான் ஒரு நியாயமான ஒரு வார்த்தையை தான் வச்சுருக்கிறார் அமித்ஷாட்ட. அமித்ஷா இதை எதிர்பார்க்கல. எடப்பாடி பழனிசாமி கையில் தான் இப்போ கட்சி கட்டுப்பாடு ஃபுல்லாக இருக்குது. இப்போ போய் அவர்கிட்ட போய் நம்ம போய் பிடுங்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் திமுக அமைச்சர்கள் மேலே வந்து எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய ஒரு ஃபைலை கொடுத்துருக்கிறார். தேர்தல் நெருக்கத்தில் வந்து நீங்கள் வந்து அவங்க மேலே வந்து அமலாக்கத்துறை ஏவுங்க, சிபிஐ ஏவி விடுங்க, நடவடிக்கை எடுங்க, நடவடிக்கை எடுத்தீங்கன்னா அவங்களால செயல்பட முடியாது, செயல்படாத மாதிரி முடக்கிட்டீங்க அப்படின்னம்னா நம்ம ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த ஃபைலெல்லாம் அமித்ஷாவுக்கு ஏற்கனவே தெரியும், என்னென்ன ஃபைலு, யார் யார், எந்தெந்த அமைச்சர், எப்படி எப்படியெல்லாம் சம்பாதிக்கிறாங்க, எங்கெங்கெல்லாம் முதலீடு பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் தெரியும். ஆனால் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஏவா வேலு, நேரு அப்படி முக்கியமான அமைச்சர்கள் இவங்க தான் வந்து பயங்கரமாக செயல்பட போடுவாங்க. செந்தில் பாலாஜி இவங்க மேலெல்லாம் நடவடிக்கை எடுத்தால் அதிமுக வந்து கொங்கு பெல்ட்லேயும் சரி இந்த தென் மாவட்டங்கள்லாம் ஓரளவுக்கு ஜெயிச்சிட முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. அதனால தான் நேரு மேலையெல்லாம் அமலாக்கத்துறை புகார்லாம் கொடுத்து வச்சிருக்கு. ஆனால் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறாங்க. இதில் என்ன வேலை அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரே இதாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட கூட்டணி சம்மந்தமாக முடிச்சிட்டார், கூட்டணியை முடிச்சிட்டார். தொகுதி பங்கீடுக்கு ஒத்து வரணுமா வேணாமா? தொகுதி பங்கீடுக்கு வந்தால் தானே வந்து எடப்பாடி பழனிசாமி சாதகமான ஒரு சூழ்நிலையில் பாஜகனால ஏற்படுத்தி கொடுக்க முடியும். எடப்பாடி சொல்கிறதெல்லாம் கேட்க முடியும். பாஜக சொல்கிறத எடப்பாடி பழனிசாமி கேட்க மாட்டாராம். எடப்பாடி பழனிசாமி கொடுத்த ஃபைல்கள் மூலமாக முன்ன அமைச்சர்கள் மேலெல்லாம் நீங்கள் நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொன்னால் எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும்? இப்போ தொகுதி பங்கீடுல வந்து ரொம்ப மு முரண்படுறாரு. அறுபத்தஞ்சு தொகுதி கேட்குறாங்க, நான் இருபத்தஞ்சு தான் தருவேன் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாரு. ஆனால் அந்த மாதிரி சூழ்நிலையில் திமுக திமுக அமைச்சர்கள் மேலே பாஜக வந்து நடவடிக்கை எடுக்கிறதுல தயக்கம் காட்டுறாங்க. தேர்தல் தேதி வேறு அறிவிக்க போகிறாங்க. இந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே இருக்குது. என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி அவரும் யோசிக்கிறாரு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட பிடியும் வந்து அதிமுகவில் சுலபமாக மாட்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது பாஜக வட்டாரங்களையும் சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு ஃபைல்கள் எடப்பாடி பழனிசாமி சம்மந்தப்பட்ட, எடப்பாடி பழனிசாமி எது எதில் ஊழல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஃபைல்கள், முக்கியமான ஃபைல்கள் எடப்பாடி பழனிசாமி உட்பட அவர் பையன் மிதுன் உட்பட அவருடைய உறவினர்கள் சம்பந்தி எல்லாமே வந்து இதில் மாட்டியிருக்காங்க. அந்த இருபத்தி ஏழு ஃபைல்களையும் வந்து கையில் வச்சுருக்கிறாங்க. தூசி தட்டி எடுத்தோம்னா ரெண்டு பக்கெட்டுமே மாட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே இருக்குது. அதனால் எடப்பாடி பழனிசாமியை அடக்கி தான் வாசிக்கணும், அப்படி இல்லை நான் வந்து பயங்கரமான ஆள் அப்படிங்கிற மாதிரி காட்டினார் அப்படின்னா திமுக அமைச்சர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கிறத நிப்பாட்டிட்டு டப்பான்னு தேர்தல் நெருக்கத்தில் எடப்பாடி பழனிசாமி சொந்தக்காரங்கள்லாம் தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. அப்புறம் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டமாயிடும். அதனால எடப்பாடி பழனிசாமியும் கொஞ்சம் இறங்கி வந்து தான் ஆகணும். அறுபத்தஞ்சு கேட்குறாங்களா, ஐம்பதாவது கொடுத்து தான் ஆகணும். இல்லை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆப்பு இருக்குது. அதான் தன்வினை தன்னை சுடும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுபோல் எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படி ஒன்று மாட்டிக்கிச்சு. சரி, எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா இது ஓபிஎஸ் வந்து அமித்ஷாட்ட வந்து பொதுச்செயலாளர் பதவியை கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தார்ல, அப்போ வந்து அமித்ஷா வந்து அவைத்தலைவர் பதவியை வாங்கிக்கோங்க, சும்மா ஏங்க போட்டு அவரை போட்டு குடைச்சல் கொடுக்குறீங்க, கட்சி இப்போ அவர் கட்டுப்பாட்டில் இருக்குது, எல்லாமே அவர் கட்டுப்பாட்டுக்கு போயிருச்சு, நீங்கள் நீதிமன்றம் நீதிமன்றத்தில் தீர்ப்பு வர வரைக்கும் இருங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் அது வரைக்கும் அது அவைத்தலைவராக இருக்கணும். ஆனால் நீங்கள் கட்சிக்குள்ளே போகணும் அப்படின்னம்னா அவர் நீதிமன்ற வழக்கெல்லாம் வாபஸ் வாங்க சொல்வார், அதுக்கெல்லாம் நீங்கள் உடன்பட மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சரி, அவைத்தலைவர் பதவிக்கும் ஓபிஎஸ் ஒத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருந்தார். அதனால தான் பார்த்தீங்கன்னா தமிழ் மகன் ஹுசேன் பொதுக்குழுவில் வந்து ஏற்றாமல் கேபி முனுசாமியை தற்காலிக அவைத்தலைவராக போட்டாங்க. ஏன் கேபி முனுசாமியை போட்டார்? பொன்னையன்லாம் கட்சியில் சீனியர், எம்ஜிஆர் காலத்தாள், பொன்னையன்லாம் எப்படிப்பட்ட ஆள், அவரை அவைத்தலைவராக போட்டிருக்கலாம்ல அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்லாம் வந்துச்சு. அப்போ அப்போல்லாம் வந்து எல்லாம் கேட்ட கேள்வி என்னென்னா, ஐயோ பொன்னையனெல்லாம் நீங்கள் அவைத்தலைவர் ஆக்கிட்டீங்க அப்படின்னம்னா அவர் அந்த ஆள் அந்த பதவியை விட்டு சீட்டை விட்டு எந்திரிக்க மாட்டார்யா, உட்காந்துருக்க சீட்டை அப்படியே தூக்கிட்டே வீட்டுக்கு போயிடுவார். அப்புறமா தூக்கி திரும்பவும் கூட்டம் ஆலோசனை கூட்டம் அது இதுன்னு நடத்தும்போது அந்த சீட்டோடு வருவார், பிசின் மாதிரி ஒட்டிடுவார் அந்த இதில். அதனால் அவைத்தலைவர் பதவியிலேருந்து பொன்னையனெல்லாம் போட்டுறாதீங்க, போட்டிங்க அப்படின்னா தூக்க முடியாது, தூக்கிட்டீங்க அப்படின்னம்னா கடுமையான விமர்சனங்களை பயங்கரமாக வைப்பார் உங்களுக்கு எதிராக அப்படின்னு சொன்னோன்னா எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு, சரிதான் அப்படிங்கிற மாதிரி. இப்போ கேபி முனுசாமி அவரை போட்டாங்களா, இனிமேல் கேபி முனுசாமி அதோட பிசின்னு பெவிகால் மாதிரி, அது பெவி ஸ்டிக்கு பெவி குயிக் மாதிரி அப்படியே ஒட்டிடுவார் அவரும். ஆனால் என்னன்னா ஓபிஎஸ்க்கு இப்போ அவைத்தலைவர் பதவியும் இல்லாமல் போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ சூழ்நிலை மாறி கிடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, ரெண்டாவது வந்து தேமுதிக தேமுதிக வந்து என்ன முடிவு எடுக்கிற, ஜனவரியில் வந்து நாங்கள் சொல்லுவோம் யாரோட கூட்டணி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாங்க. ஆனால் அதுக்கு இடையில வந்து அவங்க அதிமுகவோடையும் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, தேமு திமுகவோடையும் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அவங்க கேட்குற தொகுதிகள் ஒரு ராஜ்யசபா சீட்டு இதெல்லாம் வந்து பெருசாக வந்து கன்சிடர் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தரப்புலையும் பண்ணலை, திமுக தரப்புலையும் பண்ணலை. திமுக சைடு தான் போகணுன்னு சொல்லி தேமுதிக தொண்டர்கள் நினைக்கிறாங்க. ஆனால் என்ன அவங்கெல்லாம் சொன்னாங்க, ஒரு சதவீதத்துக்கு கீழே இருக்கிற வாக்கு வங்கி வச்சுருக்கிற நீங்கள்லாம் வந்து இவ்வளோ தொகுதி கேட்குறது அப்படிங்கிறது நம்ப முடியல அப்படிங்கிற மாதிரி திமுக தரப்பில் கொஞ்சம் ஓரம் கட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. என்னடா இது, ரெண்டு கட்சியுமே இப்படி பண்ணுறாங்க, அதிமுக சைடு நம்ம போனோம்னா தொண்டர்கள் நம்மளை திரும்ப மதிக்க மாட்டாங்க, ராஜ்யசபா சீட்டு கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ராஜ்யசபா சீட்டு பிரச்சனையும் ஒன்று இருக்குது. ஆனால் இந்த மாதிரி சூழ்நிலையில் திமுகவும் நம்மளை ஏற்றுக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி இப்போ என்ன செஞ்சுட்டாங்க, எப்படியா இருந்தாலும் நம்மளை அண்ணன் VIJAY வந்து தான் தூக்கி விட்டார், VIJAY வந்து விஜயகாந்த் தான் தூக்கி விட்டார். அதனால் VIJAYக்கு வந்து விஜயகாந்த் மேலே ஒரு நம்பிக்கை, ஒரு மரியாதை இருக்குது. அந்த மரியாதையோடு அவர் வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் அவங்க வந்து இப்போ தேமுதிக தவெக சைடு பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது பார்க்கலாம், இது எந்த அளவுக்கு தேமுதிக வந்து பேச்சுவார்த்தை நடத்துது அப்படிங்கிறத பார்ப்போம். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ ராஜ்யசபா எம்பி சீட்டு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு சீட்டுகள் வந்து காலியாகுது. திருச்சி சிவா, அந்தியூர் செல்வராஜ், வழக்கறிஞர் என்ஆர் இளங்கோ, கனிமொழி, சோமு, அப்புறம் தம்பிதுரை, அப்புறமா தமாக தமாக தலைவர் ஜி கே வாசன், இவங்களுடைய ஆறு ராஜ்யசபா சீட்டு காலம் வந்து ஏப்ரல் மாதத்தோடு முடியுது. அதுக்கப்புறமா இந்த ஆறு இடங்களுக்கு மார்ச் அல்லது ஏப்ரல் இந்த வார இதில் நாட்களில் வந்து முதல் வாரங்களுக்குள்ளே வந்து ஒரு ராஜ்யசபா தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. திமுக தரப்பில் ஒரு நாலு பேரை தேர்ந்தெடுக்க முடியும், அதிமுக தரப்பில் ரெண்டு பேரை தேர்ந்தெடுக்க பண்ணலாம். அதே போல் பார்த்திங்கன்னா திமுக சார்பு வந்து திருச்சி சிவா, அப்புறமா என்ஆர் இளங்கோ, இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கனிமொழி, அப்புறமா சோமு, அந்தியூர் செல்வ செல்வராஜ் இவங்களுக்கெல்லாம் வந்து கிடைக்க வாய்ப்பு இல்லை. கனிமொழி சோமுக்கும் அந்தியூர் செல்வராஜும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு பதிலாக புதுசாக புதுமுகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி திமுக தரப்பில் யோசிக்கிறாங்க. இப்போ புதுமுகம்னா யார்? பெரிய ஆளுங்கள் யாரும் கிடையாது. திமுக இளைஞர் அணிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் முதலமைச்சரும் இருக்கிறாரு. அதை தான் அவங்களுமே எதிர்பார்க்குறாங்க, கட்சியில் இருக்கவங்களும் சொல்கிறாங்க. ஆனால் வந்து முதலமைச்சரும் அதை தான் முடிவு பண்ணி வச்சுருக்காரு. உதயநிதி ஆதரவாளர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள வந்து திமுக ராஜ்யசபா எம்பி ஆக்கி விடுவோம் அப்படின்னு நினைக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போ டா டார்கெட் என்ன, தம்பிதுரை இருக்கிறாரு. தம்பிதுரையை ராஜ்யசபா சீனியராக திரும்ப ராஜ்யசபைக்குள்ளே திரும்ப கொண்டு வரலாமா அப்படிங்கிற மாதிரி என்ன இருக்குது. தம்பிதுரை என்ன பண்ணார் அங்கே அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக என்ன செஞ்சார்? ஒன்றுமே செய்யலையே. அவரை வந்து திரும்ப நீங்கள் கொண்டு வர்றது பெருசாக ஒன்றும் நல்லது கிடையாது. உங்களுக்கு விசுவாசி யாரோ அவங்கள வந்து திரும்ப கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறார். தம்பிதுரைக்கு வந்து இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாருன்னா அவருக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டை கொடுத்துட்டு அவரை வந்து பிரச்சாரம், சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரம் அந்த இதுக்கு இந்த இதுக்குன்னு பயன்படுத்திக்கங்க அப்படிங்கிற மாதிரி கட்சியில் இருக்கிற சீனியர்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இது நடாது அக்கப்போரா இருக்குது, ரெண்டு சீட்லையுமே ரெண்டு சீட்டுமே இப்போ ஜெயக்குமாரும் ஒன்று கேட்பார், தம்பிதுரைக்கும் ஒன்று கொடுக்கணும். இப்போ ரெண்டு பேருமே வந்து தேர்தல் நெருக்கத்தில் வந்து யாருக்காவது நம்ம மாற்றி கொடுத்தோம்னா கட்சிக்குள்ளே ஒரு சலசலப்பு ஏற்பட்டு போகுமே அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு அவர் வந்துட்டார். வந்துட்டு அவர் என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, இப்போ ராஜ்யசபாவே தேர்தலை இப்போ ஏன் நடத்துகிறீங்க, தேர்தலுக்கு பின்னாடி நடத்துங்க. ஒருவேளை நாங்கள் வந்து அதிமுக வந்து அதிக எம்எல்ஏக்களை வாங்கிட்டோம், அதிக இது வச்சுருந்தோம் அப்படின்னம்னா நம்ம வந்து அதிக ராஜ்யசபை எம்பிகளை உருவாக்க முடியும்ல, திமுகவுக்கு வந்து இப்போ கிடைக்கிற நாள் கூட கிடைக்காம போகும்ல அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் வந்து என்ன செய்கிறாரு, இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு ஆணையிடணும் அப்படிங்கிற மாதிரி அவர் போகிறார். எடப்பாடி பழனிசாமி ஒரு வழக்கறிஞர்களோடலாம் ஆலோசனை பண்ணி தேர்தல் ஆணையத்தில் போயிட்டு இது மாதிரி தேர்தல் முடிஞ்ச பிறகு நீங்கள் ராஜ்யசபா எம்பிகளை வந்து நியமனம் பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையை வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அதிமுக இந்த தடவை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து பயங்கரமான ஒரு வெற்றியை பெற்று அவங்க அதிக எண்ணிக்கையில் வந்து எம்எல்ஏக்கள் இருக்கும், அதிக எம்பிகளை நம்மளால் பெற முடியும். அதனால் வந்து சட்டத்திட்ட விதிகள் எல்லாமே உங்களுக்கு தெரியாத சட்டத்திட்ட விதிகளா, அந்த சட்டத்திட்ட விதிகள்லாம் அதில் போட்டுக்கோங்க, போட்டுக்கிட்டு வந்து ராஜ்யசபா எம்பியை தேர்தலை வந்து தள்ளி வைங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி இப்போ தேர்தல் ஆணையத்தை அணுக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. ஏன்னா தேர்தலுக்கு முன்னாடியே வந்து ராஜ்யசபா எம்பி கேட்டாங்க அப்படின்னா தேமுதிக கொண்டு கொடுத்தாகணும். தம்பிதுரையை வேறு வம்பிழுப்பார். இப்படி நிறைய பிரச்சனைகளை EDAPPADI PALANISAMY சந்திக்கிறார். அதனால் ராஜ்யசபா எம்பி சீட்டை தேர்தலுக்கு பின்னாடி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையத்தை அணுக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம். இது அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்பட்ட போகிற சில முக்கியமான செய்திகள் தான். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய தாழ்மையான கருத்துக்களை வந்து தெரிவிங்கள். நன்றி, வணக்கம்.